ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்றை ஒரு தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலாவல்லி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்.
நம
பார்வதி பதையே, ஹர மகாதேவா.
பாவி, இவ்வளோ க்ளோஸ்அப்ல.
எல்லா தவர்க்கும் இறைவா போற்றி.
என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
ரெண்டு பேத்துக்கும்.
ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய போற்றி.
தண்ணி கொடுங்க.
கூட காமிக்கும் போது அவங்க எல்லாருமே மன்றத்தில் இருக்கவங்க எல்லாரும் இதை பார்க்குறாங்க. உடன் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி ஓர் முளையால் முளை மேல் வீழ்வேனே மறுத்து எனையாண்டு பரிதரையும் குறித்து மறுத்து ஆர் பெறுவாரச்சோவே மையலிலே தாழ்ந்துவிட கடவேனை. தாளுருகி முயநெறி காட்டு வித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பெண்ணும் தடுப்புலியில் தடுமாறி பிறவேனே மாதொரு கூறு உடைய பிரான் தன் கடலே சேரும் வண்ணம்.
ஹரஹர மகாதேவா.
வளரும்
வளரும் தலைமுறை. Right right.
Harahara Mahadeva, அதை திரும்ப சொல்லுங்க.
நம்ம பார்வதி பதே நீ.
உட்காருங்க.
மகாதேவா.
ஒன்றும் செய்யல, அதனால சரி.
என்னது?
திடீர்னு
அதாவது செய்யல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சிவா, எது என்னவோ அதான். ஹரஹர பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா. அண்ணா கூப்பிட்றாங்கம்மா.
சிவா சொல்லு.
இவங்களையா அவங்களையா கூப்பிட்றாங்கம்மா.
முக்கியமான வேலைக்கு போயிட்டீங்க.
பேசாம எல்லாரும்
<laughs>
டஸ்ட்பின்ல போட்டு
200 மட்டும் அதில் வந்தீங்கன்னா அவங்களுக்கு தான் துண்டு போட்டுக்கணும்.
இல்லையே, இல்ல அவளுக்கு இப்ப ரெண்டாவது மறந்துட்டீங்க, மறதி ஜாஸ்தி.
பார்வதி பரவாயில்ல, இல்ல பெருமானை ரெண்டு வாட்டி அவரை கவனிக்கிறாரு.
இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல, அதனால ஒன்றும் தவறு இல்லை.
ஏன் மூலியமா.
அவனும் நான் தானே.
2. அறிவுறுத்தல். மெய் உணர்ந்த ஒருத்தன் தன் நெஞ்சுக்கு இவ்வாறு நடக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்துவது.
அறிவுறுத்தல்.
திருச்சிற்றம்பலம்.
நாடகத்தால் உள்நடியார் போல் நடித்து நாள் நடுவே வீடகத்தே புகழ்ந்திடுவான் மிக பெரிதும் விரையில்தேல்.
ஆடக சீர்மணி குன்றே இடையரா அன்புனக்கு என் ஊடகத்தே நின்றோருக தந்தருள் எம் உடையானே.
யானேதும் பிறப்பல் ஏன் இறப்பதனுக்கில் கடவேல் வானேயும் பெரில் வேண்டேன் மல்நாள்வான் மதித்தும் இரேல்.
தேனேயும் மலர் கொன்றை சிவனேயம் பெருமான்யோ மானே உன் அருள் பெரும் நாள் என்றென்றே வருந்துவனே.
வருந்துவனில் மலர் பாதம் அவை காண்பால் நாயடியேல் இருந்து நல மலர் புனையேன் ஏத்தேன் நாத்தழும்பேற.
பொருந்திய பொற்சிலை குனித்தாய் அருளமுதம் புரியாயேல் வருந்துவனத்தவியேன் மற்று என்னே நானாமாறே.
ஆமாருள் திருவடிக்கே அகம் குழையேனல் குருகேல் பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரையேன் புத்தேளிரு.
கோமானின் திருக்கோவில் கூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வானே.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிர் ஆகி உள்மயுமாயில் மயுமாய்.
கோணாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே.
வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நில்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி.
சூழ்த்தமது கரமுரலோ தாரோயை நாயடியேன் வாழ்த்த பிறப்பருத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே.
பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால் வேதம் புறவுவார் குழல் மடவாள் கோருடையாள் ஒரு பாகம்.
இரவுவார் மெய்யன்பில் அடியார்கள் மேன்வேலுள் அறவுவார் கழல் இணைகள் காண்பாரோ அறியானே.
அரியானே யாவருக்கும் அம்பரவா அம்பலத்தெம் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழற்கீழ்.
விரையார்ந்த மலர் தூவேன் வியந்தலரே நயந்துருகேன் தவியே நானாமாறன் சாவே நான் சாவேனே.
வேனில் வேள் மலர் கனைக்கும் வெள்நகை செவ்வாய்க்கரிய வானல்லார்கள் நீயர்க்கும் பதைத்துருகும் பாழ் நெஞ்சே.
ஊனெலாம் நின்றோருக புகுந்தாண்டான் இன்று போய் வானுலான் காணாய் நீ மாலா வாழ்கின்றாயே.
வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானை ஏத்தாதே.
சூழ்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலோ வீழ்கின்றாய் நீயவல கடலாய வெள்ளத்தே.
திருச்சிற்றம்பலம்.